பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. தொடர்ந்து இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான யூடியூப் நிகழ்ச்சியை பாருங்கள். மற்றவர்களோடு, நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு, வாட்ஸ்அப் குழுக்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இந்த நாளின் செய்திக்கு ஆதாரமாக எடுத்த வேத பகுதி எரேமியா தீர்க்க தரிசன புத்தகம் 15ஆம் அதிகாரம் அதனுடைய 11வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக நான் சத்துருவை எதிர்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன். நெருக்கத்தின் காலத்தில் உன்னுடைய சத்துருவுக்கு நான் எதிர்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ நெருக்கத்தின் காலத்தில் நமக்கு சகாயம் செய்கிற ஒரு நல்ல தேவனாக ஆண்டவர் இருக்கிறார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கூட நிறைய பேர் இருப்பாங்க. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நெருக்கம் வந்துச்சு, ஒரு போராட்டம் வந்துடுச்சு. சாதாரணமாகவே ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் அவன் நஷ்டப்பட்டுட்டான், கடன் வந்துச்சு, அவன் வாழ்க்கையில் அவன் கொஞ்சம் நிலை தடுமாறி விட்டான் அப்படின்னு சொன்னாலே நம்ம கூட இருக்கிறவங்க தானாக நிறைய பேர் நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க. இதுதான் உலகம், உலகத்தின் அன்பு, உலகத்தின் உறவு எல்லாம் இப்படி தான் இருக்கும். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நெருக்கத்தின் காலத்தில் உன்னுடைய சத்துருவுக்கு நான் எதிர்பட்டு உனக்கு நான் சகாயம் செய்வேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. ஆகையினால நெருக்கத்தில் இருக்கிறீங்களா? ஐயோ, நான் நெருக்கப்பட்ட நிலைமையில இருக்கேன், எனக்கு உதவி செய்கிறதற்கு யாரும் இல்லையே, நான் நம்பினவங்கெல்லாம் என்னை விட்டு விலகி போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? இன்றைக்கு உங்களை விட்டு விலகாத ஒரு நல்ல ஆண்டவர், எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு நெருக்கம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் உங்களுடைய சத்துருவுக்கு ஆண்டவர் எதிர்பட்டு போகிறார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் எகிப்து தேசத்தை விட்டு அவங்க புறப்பட்டு வந்தபோது பின்னாடி எகிப்தினுடைய சேனை அவங்கள துரத்திட்டு வருது. முன்னாடி ஒரு பெரிய கடல், செங்கடல். ஆனால் கர்த்தர் அவர்கள் பக்கமாக இருந்து அன்றைக்கு அற்புதத்தை செய்தார். நெருக்கத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவர்களுடைய சத்துருவாக இருந்த எகிப்தியரின் கையில இருந்து ஆண்டவர் அற்புதத்தை செய்து மீட்டெடுத்தார். அதே ஆண்டவர் இன்றைக்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவர் உங்கள் பட்சமாக இருந்து நெருக்கத்தில் உங்களோடு ஆண்டவர் இருந்து உங்களுக்கு சத்ருவாக வருகிற எல்லாருக்கும் எதிர்பட்டு உங்களுக்கு ஆண்டவர் சகாயம் செய்ய உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எவ்வளோ நல்ல ஆண்டவர் பார்த்தீங்களா? ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. நெருக்கத்தில் இருக்கிற எங்கள் பட்சமாக வந்து எங்களுடைய சத்துருவுக்கு எதிர்பட்டு எங்களுக்கு சகாயம் செய்கிற ஆண்டவர் என்று சொல்லி பார்க்கிறோமே. இந்த வசனங்களை விசுவாசித்து எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் பிரயாசப்பட ஆண்டவரே எங்களுக்கு அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.